முன்கதை சுருக்கம். பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்துக்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் காற்சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் என்பதை உணர்த்துகிறான். அரசனுக்கும் கண்ணகிக்கும்
ஆமா இரு.
உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது. வாயிற்காப்போம்.
வணக்கம் அரசே. அரசே அரசே, நம் அரண்மனை வாயில் முன் அழுத கண்களோடும் தலையில் கோலத்தோடும் ஒரு பெண் வந்து நிற்கிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்கிறாள் அவள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாய் மன்னர் வீட்டிற்கு அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி. இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்ணுடன் எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் மன்னவர் புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போன்ற பசுமை மக்கள் தேவமன வணங்க அதன் கன்றை தேர்காலில் இட்டுக் கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலில் இட்டுக் கொன்றானே மனுநீதி சோழன், அவனையும் பற்றி நீ அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு வேறு எது எதையோ கூறியிருக்கிறாய்.
பிறப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே நீ இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்களால் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழி இல்லாத சிறப்பினுடைய புகழ்மிக்க மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவியே நான்.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னா, என் கணவனை கொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் ஊருக்கு வந்த என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கடுங்கோல் அன்று அஃது ஏற்புடையதே. அஃது அறநெறியுமாகும். இதை அனைவரும் அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறிய உரையில் தண்டித்த தகுதியுடைய மன்னனுக்கு உரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவர் கள்வனன், அவனிடம் இருந்த சிலம்பு அரசிற்குரிய சிலம்பென்று அதன் இடைச்சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பு பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசிற்குரிய சிலம்பில் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யாரெங்கே? கோவலனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பை இங்கு கொண்டு வா.
சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார்.
பெண்ணே, இதோ உன் கணவனிடம் இருந்து கைப்பற்றிய சிலம்பு.
கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள்.
நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் நரநெறிக்கு இழுக்கு என்று இதை மெய்ப்பிக்கிறேன் கேட்பார்.
கண்ணகி சிலம்பை கொண்டு தரையில் போடுகின்றாள். அதிலிருந்து மாணிக்க கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது.
ஆ, தவறித்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பொறுப்பிலை செய்தேனே. யானோ அரசன், யானே கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேலும் நான் உயிரோடு இருத்தல் தகுமா? இனி எனக்கு வெண்கற்ற குடை எதற்கு, செங்கோல் தான் எதற்கு? இன்றோடு என் வாழ்நாள் முடிவதாக.
பாண்டிய மன்னர் தம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழிச்சொல்லுக்கு அஞ்சி அரைநிலையிலிருந்து தரை மீது வீழ்ந்து இறந்து நன்றி.
அரசே!